மதுரை திருமங்கலத்தில் தீப்பற்றி எரிந்த பள்ளி வேனில் இருந்து 24 மாணவர்களை பத்திரமாக மீட்ட ஓட்டுநர் மற்றும் உதவியாளருக்கு பாராட்டு குவிகிறது. வேனில் தீப்பிடித்ததை அறிந்த ஓட்டுநர் ரவிச்சந்திரன் உடனடியாக சாலையோரம் நிறுத்தி மாணவர்களை அங்குள்ள பேக்கரிக்குள் அழைத்துச் சென்றார். இதற்கு உதவியாளர் பாண்டியம்மாவும் உதவினார். இருவரும் மாணவர்களை மீட்டு பேக்கரிக்கு அழைத்து சென்ற சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளன. திருச்செந்தூர் அருகே காலநிலை மாற்றத்தால் வெற்றிலை சாகுபடி பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். தாமிரபரணி ஆற்று பாசனத்தில் ஆத்தூரில் விளையும் வெற்றிலை மிகவும் பிரபலமானது. இந்நிலையில் இயற்கை சீற்றங்கள் உள்ளிட்ட காலநிலை மாற்றங்களால் வெற்றிலை சாகுபடி செய்யும் பரப்பளவு குறைந்துள்ளது. மேலும் நோய் தொற்றால் வெற்றிலை பாதிக்கப்படுவதால் நஷ்டம் ஏற்படுவதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இதனால் வெற்றிலை சாகுபடிக்கு மானியத்துடன் கடன் வழங்க கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சையில் தனியார் பள்ளி ஒன்றில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் ராக்கெட், பள்ளிக்கென்று தனி செயலி உருவாக்குதல், வாகன விபத்தை தடுக்க ஓட்டுநரின் உறக்க எதிர்ப்பு அலாரம் போன்றவை இடம்பெற்றிருந்தன. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் மாணவ மாணவிகளை பாராட்டினர். புதுக்கோட்டை அருகே நடைபெற்ற மருத்துவ முகாமில் தேவையான ஏற்பாடுகள் செய்யாததால் பொதுமக்கள் மழையில் நனைந்தவாறு பரிசோதனைக்கு வந்தனர். லெம்பலக்குடி அரசு பள்ளியில் நடைபெற்ற மருத்துவ முகாமை அமைச்சர் ரகுபதி தொடங்கி வைத்தார். இந்நிலையில் அங்கு மழை பெய்ததால் குடைபிடித்தபடியும் மழையில் நனைந்தவாறும் பொதுமக்கள் முகாமில் கலந்து கொண்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.